மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தரங்கம்பாடி ஒன்றியக்குழு புது அலுவலகம் இன்று திறக்கப்பட்டது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் மேற்கொண்ட தீவிர முன்னெடுப்பின் காரணமாக தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழ்நாடு, கேரள மாநிலங்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறது. கேரள அமைச்சர் MP Rajesh பேட்டி. நதிநீர் பிரச்சினை உள்ள நிலையில் மறுசீரமைக்கு எதிரான மாநாட்டில் கேரளா, கர்நாடக முதல்வர்கள் பங்கேற்க கூடாதென்றால் பிரதமர் மோடி எந்த மாநிலத்திலும் காலடி எடுத்து வைக்க கூடாது என CPM மாநில செயலாளர் பெ. சண்முகம் பேட்டியளித்தார்.
உயரட்டும், உயரட்டும். மக்கள் செல்லட்டும்.
வணக்கம். எங்கள் தோழர் AKGக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மத்திய அரசு மேற்கொள்ள இருக்கிற தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பணியின் காரணமாக தமிழ்நாடு, கேரளா உட்பட குடும்ப நலத்திட்டத்தை சிறப்பாக நடத்திய மாநிலங்களில் மக்கள் தொகை மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது குறைவாக இருக்கிற காரணத்தினால் மக்கள் தொகையை மட்டும் அடிப்படையாக கொண்டு இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது மேற்கொள்ளப்பட்டால் கடுமையான பாதிப்பு ஏற்படும் என்கிற முறையில் இதை தடுத்து நிறுத்துவதற்கும் இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநில முதலமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களுடைய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாநாட்டை இன்றைய தினம் நம்முடைய தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இதை தேவையற்ற ஒன்று, இப்படி ஒரு பிரச்சனையே இல்லை என்பதைப் போல பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை சொல்வது என்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கக்கூடிய காரியம். ஏன் அதை நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், ஏற்கனவே கோயம்புத்தூருக்கு பிஜேபியினுடைய தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்த போது தமிழ்நாட்டுக்குரிய 39 தொகுதிகள் என்பது குறையாது என்று அவர் கருத்து தெரிவித்தார். ஒருவேளை இதை பற்றி மத்திய அரசாங்கம் விவாதிக்கவில்லை என்று சொன்னால் அவர் அந்த மாதிரியான பதில் சொல்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்கணும், இப்படி ஒரு பிரச்சனையே எழலை, தொகுதி மறுசீரமைப்பு என்பதே நடக்காது என்கிற முறையில் சொல்லியிருக்க வேண்டுமே தவிர தமிழ்நாட்டுக்கு 39 குறையாது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு சொன்னால், ஏற்கனவே இதை பற்றிய ஒரு கருத்து பரிமாற்றம் விவாதம் என்பது மத்திய அரசு மட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அர்த்தம். இரண்டாவது, பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் உட்காரக்கூடிய இடங்களுடைய எண்ணிக்கையை 848ஆக அவர்கள் உயர்த்தியிருக்கிறார்கள். தொகுதியை உயர்த்தப் போவதில்லை என்று சொன்னால் எதற்காக அழுக்கு பிடிக்கிற மாதிரி 840 சீட்டை அங்கே வந்து 400க்கும் மேற்பட்ட இடங்களை எதற்காக 300க்கும் மேற்பட்ட சீட்டுகளை அங்கே அதிகமாக உருவாக்கி வச்சுருக்காங்க? ஆகவே இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பதை அவர்கள் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார்கள். தொகுதி எண்ணிக்கை உயர்த்துவது என்பதும் அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு. அந்த முடிவை அமல்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த முயற்சிகள் எல்லாம் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அப்படின்னா இதெல்லாம் ஏன் பண்ணாங்கன்னா அண்ணாமலை தான் பதில் சொல்லணும். இத்தகைய முன்முயற்சியாக மத்திய அரசு தரப்பில் இருக்கிற காரணத்தினால்தான் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையிலேயும் நமக்குரிய பிரதிநிதித்துவம் குறைந்துவிடக்கூடாது என்கிற அக்கறையிலேயும் இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படக்கூடிய எல்லா மாநிலங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சிறந்த முயற்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய கூட்டத்தினுடைய முடிவாக ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்குவது என்றும், கூட்டு நடவடிக்கை குழுவின் மூலமாக இந்திய குடியரசுத் தலைவரை சந்திப்பது, பாரத பிரதமரை சந்தித்து மனு அளித்து இந்த மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து இவர்கள் தலையிட வேண்டும் என்கிற முறையில் அந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சருடைய இந்த முடிவை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் ஏற்கனவே வரவேற்றிருக்கிறோம். ஆகவே அண்ணாமலை சொல்லுவது என்பது முழுக்க முழுக்க அவர் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கக்கூடிய காரியம். இரண்டாவது, அவர் கர்நாடக முதலமைச்சர், கேரள மாநில முதலமைச்சர் இவங்களோட எல்லாம் அவர் வந்து அவங்கெல்லாம் அங்கே வரவே கூடாது அல்லது இந்த இதெல்லாம் ஏன் பேசுகிறாங்கன்னு அவர் சொல்கிறாரு. கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சில பிரச்சனைகளில் கருத்து மாறுபாடுகள் இருக்கிறது என்பது உண்மைதான். நதிநீர் பிரச்சனைகள் உள்ளிட்ட விஷயங்களில் அந்த ஒரு பிரச்சனையில் மாறுபட்ட நிலைப்பாடு இருக்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு தேசிய அளவிலான பிரச்சனையில் விவாதிக்கக்கூடிய கூட்டத்தில் அவர்களெல்லாம் கலந்து கொள்வதே பெரிய குற்றம் என்கிற முறையில் அண்ணாமலை சொல்கிறார் என்று சொன்னால், மோடி இந்தியாவில் எந்த மாநிலத்துக்குமே கால் எடுத்து வைக்கக்கூடாது. அவர் டெல்லியை விட்டு எங்கேயுமே போகாமல் தான் இருக்கணும். முதல்ல அதுக்கு அவர் பதில் சொல்ல சொல்லுங்கள். Okay.
I am very happy to be here in Tirukadaiyur for inaugurating CPIM Taluk Committee office. This office is being built in memory of Comrade AKG.
Comrade A.K. Gopalan was freedom fighter, great communist leader, and the first leader of opposition in Lok Sabha. He fought the British. He fought against the British for the independence of our country. He was jailed before independence and after independence. He was jailed at least 20 times in his lifetime. And he fought against the emergency imposed by Indira Gandhi. Comrade AKG devoted his entire life to endless struggles of poor and downtrodden. In Kerala, there are so many memorials for AKG. And it is heartening to see a memorial is being built here in Tamil Nadu, in Tirukadaiyur. And I came to know that Comrade AKG came to this place in 1965. And he visited Tirukadaiyur as part of a national agitation, All India agitation. Then he facilitated an intercaste marriage here in Tirukadaiyur. So that is why, in memory of his visits, comrades have named this office after Comrade AKG. So I'm very happy to be here. Proposed move by the union government to go ahead with delimitation without any consultations is unacceptable. The Tamil Nadu state government has taken initiative to mobilize various state governments who are going to suffer because of this delimitation process. Our Chief Minister and Politburo member of CPIM, Comrade Pinarayi Vijayan, has attended the meeting convened by Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M.K. Stalin. So we will work in coordination against any move to move of delimitation without consulting states, especially southern states, because southern states are going to suffer because of this move. States like Tamil Nadu and Kerala have taken active lead in implementing population control policies. So because of our efforts and sincerity in implementing population control measures, now we are going to suffer.
We are going to be penalized. So this is highly deplorable. So all southern states, our states like Tamil Nadu, Kerala, Andhra, Telangana, Karnataka, and all other states who will suffer because of these policies, whose political voice will be underrepresented, will oppose any such move. See, the Modi-led government is driven by the RSS ideology of one nation, one language and one culture. RSS is trying to impose a cultural and political homogeneity, destroying all the diversity of our country. We are opposed to any such move to impose cultural homogeneity in utter disregard of our vast diversity. Thank you.